Hello guys, welcome back to our channel. So ரொம்ப நாள் கழிச்சு வந்து வீடியோக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறேன் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ரீசெண்டாக போட்ட வீடியோலாம் ஏற்கனவே எடுத்து வச்ச வீடியோ. ஸோ அதனால் இப்போ இந்த வீடியோக்கு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன். ஸோ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸில் வந்து நிறைய கமெண்ட்ஸ் வந்து பண்ணுறாங்க. ப்ரோ ஜிம் போனால் ஹைட் வந்து குட்டையாயிருவோம் ப்ரோ, ஜிம்முக்கு போனால் வளர மாட்டோமா ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்காக வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காம இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணிங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேர் வந்து லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ லைக் பண்ணிங்கன்னா நம்ம சேனல் வீடியோஸ் வந்து எல்லாருக்குமே ரெக்கமெண்டேஷன் ஆகும். ஸோ ஜிம்மில் போய் நம்ம உடற்பயிற்சி செய்கிறதுனால நமக்கு பார்த்தோன்னா பாடியில் வந்து டெஸ்டோஸ்டரான் லெவல் வந்து ஹார்மோன்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் வந்து உடற்பயிற்சி செய்கிறதுனால இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்ம பாடியில் பார்த்தோன்னா வந்து bone growth, muscle growth, hair க்ரோத்லாம் நல்லாவே ப்ரொமோட் ஆகும். சொல்லப்போனால் தக்க உடலமைப்பே இந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் தான் தருதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன்ஸ் வந்து எப்படி வரும் அப்படின்னா நம்ம நிறைய உடற்பயிற்சி செஞ்சால் அதிகமாக நம்ம பாடியில் வந்து செக்ரேட் ஆகும், ப்ரொமோட் ஆகும். ஸோ அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஹைட் வந்து ஒரு சில சென்டிமீட்டர் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர ஹைட்டு குறையிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்ட்டெல்லாம் இந்த விஷயத்தை வந்து புரிய வைங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் எப்போ ஹைட்டு குறையிறதுக்கு ஒரு சில வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிம்மில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒர்க் அவுட்ஸ் இருக்குது, டெத் லிஃப்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்குவாட்ஸ். ஸோ இந்த டெத் லிஃப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம அதிகமாக வெயிட் வச்சு பண்ணுறதுனாலையும் தப்பான ட்ரெயினர், அதாவது ட்ரெயினரே இல்லாமல் ஒர்க் அவுட் பண்ணுறதுனாலையும் சில ஹைட் ப்ராப்ளம்ஸ் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக இந்த டெத் லிஃப்ட்டும் ஸ்குவாட்ஸ் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெயிட் வச்சு போடுறத வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. மற்றபடி வேறு நார்மல் ஒர்க் அவுட்ஸ்லாம் நீங்கள் நார்மலாக எல்லாமே வந்து பண்ணலாம். ஸோ முக்கியமாக உங்களோட ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு எந்த ஒரு ஒர்க் அவுட்டாக இருந்தாலும் ஹெவி வெயிட் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் உங்கள் ஜிம் கோச்சை கன்சல்ட் பண்ணிவிட்டு அந்த ஒர்க் அவுட்ஸ் வந்து பண்ணுங்கள். ஸோ கைஸ், மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஜிம் போகிறதுனால ஹைட்டு குறையிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா முற்றிலும் ஃபேக். ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா ஜிம் போகிறவங்க எல்லாருமே குட்டையாக தான் இருக்கணும். ஜிம்முக்கு போகிறதுனால நமக்கு பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து குறையும் அப்படின்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பேரண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ மறக்காமல் இப்போயே ஷேர் பட்டனை கிளிக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைஸ். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலில் ஜாயின் பட்டன் இருக்குது. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுற பட்டன் பக்கத்தில் ஜாயின் பட்டன் இருக்கும். ஸோ அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப்பில் வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஸோ நீங்கள் கேட்குற வீடியோஸ்லாம் வந்து நான் கண்டிப்பாக வீடியோஸ் வந்து ரெகுலராக அப்லோட் பண்ணுவேன். நீங்கள் கேட்ட கொஸ்டின்ஸ்லாம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம சேனல் கீழே வந்து ஜாயின் பட்டன் இருக்கும். ஸோ அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம மெம்பர்ஷிப்பில் வந்து மறக்காமல் ஜாயின் பண்ணிடுங்க. ஸோ கைஸ், அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஒரு பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படின்னா தான் நான் போடுற ரெகுலரான வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அதனால் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சு ஆல் இன் ஆப்ஷனில் செட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோஸ் வந்துருக்கு. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் வீடியோஸ் வந்து பாருங்கள். So bye guys.